நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக. ஒரு சிறுவனுக்கு எல்லை இல்லாத அளவிற்கு கருணை, இரக்கம். மற்றவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா இவனால் அதை தாங்கவே முடியாது. அப்படித்தான் வீட்டுடைய மொட்டை மாடியில் புக்கு படிச்சுட்டு இருக்கிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய ரோஜா செடியில் ஒரு கம்பளி பூச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தனது கூட்டை விரித்து கொண்டு இறக்கையை விரித்து பட்டாம்பூச்சியாக மாறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தது. இவன் போய் பக்கத்தில் போய் பார்க்கிறான். அந்த புழு அந்த கூட்டை விட்டு வெளியேறுவதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஐயோ, இந்த பட்டாம்பூச்சி ரொம்ப கஷ்டப்படுதே, இது ரெக்கை விரித்து பறக்கணும் ரொம்ப ஆசையாக இருக்கும்ல, இதுக்கு எப்படியாவது நான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே ஓடி போய் ஒரு கத்திரிக்கோலை எடுத்துகிட்டு வந்து அந்த புழு வண்ணத்து பூச்சியாக மாறுவதற்கு உதவியாக அந்த கூட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கு ஏதுவாக வெட்டினானாம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அந்த புழு வெளியே வரவே இல்லை. எறும்புகள் மொய்க்க ஆரம்பிக்கிறது. காரணம், அந்த புழு வண்ணத்து பூச்சியாக மாறாமல் செத்தே விட்டதாம். இதற்கு என்ன காரணம் என்று தேடிய பொழுதுதான் அவன் அறிந்து கொண்டானாம், அந்த வண்ணத்து பூச்சி அந்த குழுவிலிருந்து வெளியே வரும் பொழுது அந்த ரக்கையை விரிப்பதற்கான முயற்சியிலே ஈடுபடும். அந்த முயற்சி அந்த ரக்கைகளுக்கான பலனையும் சக்தியையும் ஆற்றலையும் கொடுக்குமா. அந்த ஆற்றலும் சக்தியையும் தான் இந்த சிறுவன் கெடுத்து விட்டான். எனவேதான் அந்த பூச்சி வெளியே வராமல் கூட்டுக்குள்ளேயே செத்து போனதாம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் அவசியம் தேவை. காரணம், இன்னும் அதிக சக்தியோடு, வீரியத்தோடு, மன உறுதியோடு அடுத்த கட்டத்திற்கு நடந்து செல்வதற்கு கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கக்கூடிய கஷ்டங்கள். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஒரு தொழு நோயாளர் ஆண்டவர் இயேசுவிடம் வரக்கூடிய நிகழ்வும், ஆண்டவர் இயேசு அவரை தொட்டு குணப்படுத்திய நிகழ்வும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதியிலே மூன்று விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவதாக, இந்த தொழுநோயாளர் சூழ்நிலையை நாம் பார்க்கும் பொழுது இவர் கடவுளிடமிருந்து புறந்தள்ளப்பட்டிருக்கிறார், சமூகத்திடமிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறார், தன்னையே அன்பு செய்ய முடியாத அளவுக்கு தன்னையே வெறுத்து ஒதுக்குகின்றார். காரணம், அவருடைய உடல் முழுவதும் புண்ணாக இருக்கிறது, வேதனையை ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். சுற்றாரும் உறவுகளும் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். தொட்டால் தீட்டு, பட்டால் பாவம் என்று சொல்லி அவரை புறக்கணித்திருக்கிறார்கள். அவர்களோடு ஒட்டி உறவாடுவதற்கு ஒருவர் கூட இல்லை. இது கடவுள் எனக்கு கொடுத்த சாபம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். என்னுடைய பாவத்திற்கான தண்டனையாக அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் ஆண்டவர் இயேசுவிடம் அந்த மனிதர் வருகிறார்.
இயேசுவை பார்த்த உடனே அடுத்த தடவை பார்த்துக்கலாம், அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கி போகவில்லை. தனக்கு கிடைத்த முதல் சந்திப்பிலேயே தனக்கு என்ன தேவையோ அதை ஆண்டவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் நினைத்து கொண்டே இருப்பதால் தான் நம்முடைய வாழ்க்கை பல நேரங்களிலே மாறுவதே இல்லை. செயலில் இறங்க வேண்டும். செயலில் இறங்கினால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே வளமும் நலமும் பெருகும். நாம் யார் என்று முடிவு செய்வது நம்முடைய செயல்கள் தான். நாம் என்ன நினைக்கிறோம் என்கிற எண்ணங்கள் அல்ல, நாம் வகுக்கக்கூடிய திட்டங்கள் அல்ல, நாம் பேசக்கூடிய சொற்கள் அல்ல, மாறாக நம்முடைய செயல்கள் தான் நாம் யார் என்று மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டும். எனவே முதலாவதாக சிந்தனையாக முதலில் செயலில் இறங்கவும். இரண்டாவது, விருப்பம் நமக்கு வல்லமையை தரும். நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி செயலிலே இறங்கும் பொழுது அந்த ஆர்வம், அந்த விருப்பம் நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த செய்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் நமது உள்ளமும் மனமும் நமக்கு கொடுக்கும். அந்த ஆர்வமே நமக்கு கொடுக்கும் என்கிறது தான் இன்றைய நற்செய்தி வாசகம். ஆண்டவர் இயேசு, இதோ நான் விரும்புகிறேன், நீ நலமாக என்று சொல்லி அவரை தொட்டு குணப்படுத்துகின்றார். அவருடைய வல்லமை எங்கிருந்து வந்தது? அவருடைய விருப்பத்திலிருந்து வருகிறது. இதோ நான் விரும்புகிறேன், நீயும் விரும்புகிறாய், நீ விரும்புவது போல நான் விரும்புவது போல நீ குணமாகு என்று சொல்லி ஆண்டவர் இயேசு அந்த வல்லமையினால் அவனை சுகப்படுத்துகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த விருப்பம் நாம் செய்யக்கூடிய காரியங்களுக்கான வலிமையையும் சக்தியையும் கொடுக்கும். எனவே செயலில் இறங்கவும், விருப்பத்தோடு செயல்படுவோம். அதற்கான அருளும் ஆசீரும் ஏற்கனவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக, இந்த தொழுநோயாளரை சமூகத்தினரால் கடவுளால் புறக்கணிக்கப்பட்டவராக சித்தரிக்கப்படுகின்றார், ஏன் நடத்தப்படுகின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த புதுமையின் வழியாக மீண்டுமாக அந்த உறவை புதுப்பிக்கின்றார், கடவுளோடும் அதே சமூகத்தோடும். இது ஒரு புதிய மனிதனாக புதியதொரு வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கான ஒரு துவக்கத்தை அவனுக்கு கொடுக்கின்றார். இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம், எத்தனை மனிதர்களோடு நாம் உறவை புதுப்பித்துக் கொள்ளாமல் துண்டித்திருக்கிறோம். சரிவர பேசாமலோ அல்லது அவர்களோடு உறவு கொள்ளாமலோ நல்லதொரு சுப நிகழ்வுகளுக்கோ அல்லது துக்க நிகழ்வுகளுக்கோ செல்லாமல் மறுத்திருக்கிறோம். இன்றைய நாளிலே அத்தகைய காரியங்களை நினைத்து பார்ப்போம். சமூகத்தாரோடு இருக்கக்கூடிய உறவை புதுப்பித்துக் கொள்வோம், கடவுளோடு இருக்கக்கூடிய உறவை புதுப்பித்துக் கொள்வோம். நல்லதொரு ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நானும் விரும்புகிறேன், நீயும் நலமாக. நல்லாய் இயேசு என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.